ராரிரரோ ராராரோ எங்க அப்பா நீ ராரிரரோ ராராரோ எங்க மணி பொண்ணு மணி எங்க அப்பா நீ கந்தரோடார் பூசமணி என் பூஜையிடம் நேரமில்லாய் எங்க அப்பா வசையிடம் தங்கமணி என் தங்க மணி அடிக்க எங்க அப்பா தருமாரோடார் மேடையிலே ராரோ எங்க அப்பா ராரோ யாடுமா துரே எங்க அப்பா சந்தாட பொந்தூரே என் பொந்தூரே உள்ளிருந்து எங்க அப்பா நீங்க புலம்புரியோ நித்திரே என் நித்திரே போவாயே எங்க அப்பா நீ சித்திரப்பா தொட்டிலே என் தொட்டி துவண்டாடோ எங்க அப்பா நீ தூரமேனா நித்திரையோ ராரோ எங்க அப்பா ராரோ எங்கெல்லாரும் உள்ளாரோ எங்க அப்பா நீ கை நெஞ்சி வந்தீங்களோ எங்கெல்லாத்து தண்ணியிலே எங்க அப்பா நீங்க கை நெஞ்சி வந்தீங்களோ என் சித்தார வத்தி எல்லோ எங்க ஐயா சிறுகடானார் பால் பெருவி எவத்தாதர் பொய்யிலே எங்க அப்பா நீங்க வர வாங்கி வந்தாரோ ராரோ எங்க ஐயர் ராரோ எமான மருதையிலே எங்க அப்பா மடுவிக்கே சந்தையிலே என் மாட்டில குரபனோய் எங்க அப்பா மகாராஜாவார் உங்க மாமே ராரோ எங்க அப்பா ராரிரோ ராராரோ. யாரு ரெண்டும் காவேரிடோ, எங்க ஐயா அது நடிகே ஸ்ரீரங்கம்மா, என் ஸ்ரீரங்கத்து ரங்கரோடு எங்க ஐயா நீங்க சிறுபாதார் பெற்று வந்து. ராராரோ, எங்க அப்பா ராரிரோ ராராரோ. என் கண்ணுக்கு கண்ணாடி, எங்க ஐயா காலுக்கு அறிவிரதண்டு ஏறதண்டு மதிக்கே எங்க ஐயா விமாரார் உங்கவே. ஏறாரோ, எங்க ஐயர் அரிரோ ராராரோ. யாரு ரெண்டு காவேரியாய், எங்க ஐயா அது நடிகே ஸ்ரீரங்கம்மா, என் ஸ்ரீரங்கத்து ரங்கரோடு எங்க ஐயா நீங்க சிறுபாதார் பெற்று வந்து. ஏறாரோ, எங்க ஐயர் அரிரோ ராராரோ. என் மனோட இது எல்லாம் எங்க அப்பா நீ தானோடி வந்தாரோ. என் மனு கண்டா பாய் மேடோ அரிரோ ராராரோ. எங்க அப்பா நீர் அரிரோ ராராரோ.